இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்?
பொம்மலைக்கு பொம்மலைக்கு மீன்.
எங்க வந்திருக்கோம்? உனக்கு என்ன வேணும் அப்போ சொல்லு. எங்க வந்திருக்கோம்?
பொம்மலைக்கு
என்ன வேணும் உனக்கு?
பொம்மலைக்கு மீனாங்க.
எத்தனை மீன்?
அஞ்சு மீன்.
போதுமா அஞ்சு மீன்? சாகித் இங்க பாரு. சாரா இங்க பாரு. சாகிதே, சாகிதே இங்க வா. சாகிதே, சாரா தொடக்கூடாது, தொடலாம் கூடாது. போ, குருவி பாரு, அங்க போ. மா தொடாம பார்க்கணும். தொடக்கூடாது, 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 தொடக்கூடாது. பக்கத்துல போகாத. நான் ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் தொடக்கூடாது, தொடக்கூடாதுமா. நாட்டுக்கோழிமா. ஓ ஆ இருமா இருமா. முயல் முயல் உனக்கு தான் போட்டோ எடுக்கிறேன். இந்தா நீ எடுத்துக்க, அப்படியே எடுத்துட்டு வா. ஆ அப்படியே எடு. ஆ இருக்கு பாருமா பானை. ஐ பானை பரபரப்பா இருக்கு. இங்கே பாரு சாரா, இங்கே பாரு, இங்கே பாரு. இரு இரு இரு. வாங்க வாங்க வாங்க. ஜம்பிங் ஜம்பிங் தான் போகிறோம். டேய் சண்டை போடக்கூடாது.
இரு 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 இரு, உனக்கு அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். அப்புறம் நீ கேட்ப இது இந்த இது வேணும் அது வேணும்னு. எது வேணும்? இரு, எந்த டேங்க் வேணும்? இரு அம்மா, தட்டி விட்றாதம்மா. இங்கிட்டு வாம்மா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் தர மாட்டாங்கம்மா. இங்கே ஒரு புழு வைங்க, கையை வைங்க, கையை வைக்காம வைங்க, கையை வைக்கக்கூடாது. கேட்பேன், நீங்கள் அந்த மீனை கரெக்டாக சொல்லுங்கள், வாங்கிடலாம். எது வாங்கிடலாமா? சரி வாங்க, அவங்கள்ட்ட போய் கேட்கலாம். அப்படி நுழைஞ்சிட்டு வாங்க.
வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம்.
ம்
குட்டி வீடா
ம் ஆ இரு இரு இரு, கையை வைக்காத, கையை வைக்காதம்மா, கையை வைக்கக்கூடாது.
இதெல்லாம் வேண்டாம்ல.
ஆ கை வைக்காதம்மா, கை வைக்காத, கையை வைக்கக்கூடாது. ம் ஃபஸ்ட்டு மீன் தொட்டி வாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் தான் இது வாங்கணும்.
எதை கொஞ்சம் உட்காரும்.
கையை வைக்கக்கூடாது.
அத்தா குட்டி வீடா.
ஆ இந்தா இதை எப்படி சும்மா ஆ இந்தா நமக்கு தான் எடுக்கிறாங்க பாரு. ஆ நமக்கு தான் நமக்கு தான்.
அஞ்சு
அஞ்சு அஞ்சு தான் அஞ்சு தான் அஞ்சு தான். வார வாரம் ரெண்டு சாவடிச்சிருய.
ரெண்டு வேணும்.
சரி எட்டு தான். இவ்வளோ கூட்டமாக இருக்கு.
வேணுமா?
ஏய் எங்கே இங்கே பாரு சாகிது. எங்கே வாங்கிட்டியா மீனை காமி? மீனை காமி வாங்கிட்டான்டா வாங்கிட்டான்டா. ஏ
கவனமாக பார்த்துக் கொள்ளவும். மிகவும் கூட்ட நெரிசலான பேருந்தில் பயணத்தை தவிர்க்கவும். சந்தேகப்படும்படியான நபர்களை கண்டால்
ஆ ஆ போடலாமா மீனை? தண்ணி ஊற்றலாமா?
ஆ, தண்ணி விட்டா மேல வாத்துது.
ஆ ஊற்றலாமா? இது இப்படி உட்காந்து இப்படி உட்காந்து கீழே உட்காந்து
ஏய், கீழே போய் தண்ணி எடுத்துருவா.
கீழே வச்சு. ஆ நீ இங்கிட்டு வா இமான், இங்கிட்டு வா இங்கிட்டு வா. நீங்க தெரிய மாட்டேன், இங்கிட்டு வா இங்கிட்டு இங்கே வா இங்கே வா. ஏ மீன் படி சா இமான் கை கட்டு. ஆ மீன் ஊற்றிடலாமா?
ஆ
ஓ எத்தனை மீன்?
அஞ்சு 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 அஞ்சு.
ஆ இருங்க இருங்க இருங்க, அமைதியாக இருக்கணும் அமைதியாக இருக்கணும் அமைதியாக இருக்கணும். நீ பிடிச்சிக்கோ.
யாரும் கையை காட்டுங்க, உடஞ்சிரும்.
ஆ சரிம்மா.
சாய்த்து மீன்
நம்ம மீனுமா?
நம்ம மீன். அத்தா எங்களுக்கு தான் எதுவுமே வாங்கி தரும்
சரிம்மா தருவாங்கன்னு சொல்லுமா.
தருவாங்க.
இது இமான் எங்கே பார்க்குற? ஆ வருங்க,
காட்டி கொடுத்தாரா?
பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. வந்துச்சா? ஆ ஊற்றியாச்சா?
அத்தா அதுக்குள்ள சிக்கிருக்குதா?
என்னம்மா
அதுக்குள்ள இருக்கு அது குட்டியாச்சி.
ஊற்றியாச்சா? ம் ஃபஸ்ட்டு மீன் தொட்டி வாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் தான் இது வாங்கணும். எது வேணும்? இது எந்த டேங்க் வேணும்? இரு அம்மா தட்டி விட்றாதம்மா, இங்கிட்டு வாம்மா, இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் தர மாட்டாங்கம்மா. இங்கே ஒரு புழு.
வைங்க, கையை வைங்க, கையை வைக்காம வைங்க, கையை வைக்கக்கூடாது.